தேனி பாராளுமன்ற தொகுதிக்குட்பட்ட வாக்குப்பதிவு இயந்திரங்கள் தேனி அருகே கொடுவிலார்பட்டியில் உள்ள தனியார் கல்லூரியில் வைக்கப்பட்டுள்ளது. இந்த தனியார் கல்லூரியில் உள்ள தனி அறையில் சிசிடிவி கண்காணிப்புடன் மத்திய ரிசர்வ் போலீசார் மற்றும் தேனி மாவட்ட போலீசார் என பலத்த பாதுகாப்பு போடப்பட்டு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் தீவிரமாக கண்காணிக்கப்பட்டு வருகின்றன. இந்நிலையில் இருபத்தி ஒன்பது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று ஒரு வாலிபர் வாக்குப்பெட்டி இயந்திரங்கள் வைத்திருக்கும் தனியார் கல்லூரியில் அத்துமீறி உள்ளே நுழைய முயன்றதாக கூறப்படுகிறது. இதனை அடுத்து அங்கு பாதுகாப்பு பணியில் இருந்த போலீசார் அந்த வாலிபரை தடுத்து நிறுத்தி பிடித்து அவரை பழனிச்செட்டிப்பட்டி போலீஸ் நிலையத்தில் ஒப்படைத்துள்ளார். இதுகுறித்து கொடுவிலார்பட்டி கிராம நிர்வாக அலுவலர் மதுக்கண்ணன் கொடுத்த புகாரின் பேரில் பழனிச்செட்டி போலீசார் வாக்குப்பெட்டி இயந்திரங்கள் வைக்கப்பட்டுள்ள தனியார் கல்லூரியில் அத்துமீறி நுழைந்ததாக கூறி அந்த இளைஞரை கைது செய்துள்ளனர். இதனை அடுத்து நடத்தப்பட்ட விசாரணையில் அந்த வாலிபரின் பெயர் ராஜேஷ் கண்ணன் என்பதும் அவர் அந்த கல்லூரியில் முன்னாள் ஊழியராக பணியாற்றி வந்துள்ளார் என்பதும் தெரியவந்துள்ளது. மேலும் இது தொடர்பாக போலீசார் அந்த வாலிபரிடம் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இதனைத் தொடர்ந்து இந்த சம்பவம் குறித்து செய்திகள் மூலம் பார்த்து தெரிந்து கொண்ட தேனி பாராளுமன்ற தொகுதி அதிமுக வேட்பாளர் நாராயணசாமி வாக்கு எண்ணும் மையமான தனியார் கல்லூரிக்கு சென்று அங்கு பாதுகாப்பு பணியில் இருந்த போலீசார் மற்றும் அதிகாரியிடம் நடந்த சம்பவம் குறித்து தகவல்களை கேட்டு தெளிவு பெற்றார். இதனை அடுத்து வாக்கு எண்ணும் மையமான கல்லூரி வளாகத்தை விட்டு வெளியே வந்த வேட்பாளர் நாராயணசாமி செய்தியாளர்களிடம் தெரிவிக்கையில், வாக்கு எண்ணும் மையத்தில் சந்தேகத்திற்கு இடமாக அத்துமீறி ஒரு வாலிபர் ஒருவர் சுற்றியிருந்தார். அவரை போலீசார் பிடித்து விசாரிப்பதாக கேள்விப்பட்டு வாக்கு எண்ணும் மையத்திற்கு வந்து விசாரித்து தெரிந்து கொண்டேன். அந்த வாலிபர் எதற்காக வந்தார், என்ன என்பது குறித்து போலீசார் விசாரித்துக் கொள்வார்கள். அதனால் வாக்கு எண்ணும் மையத்தில் உள்ள பாதுகாப்பு ஏற்பாட்டில் எனக்கு எந்தவித சந்தேகமும் இல்லை என்று தெரிவித்தார்.
அதை பார்க்கணும்னு வந்திருக்கேன்.
பாதுகாப்பு குழு ஏதாவது உங்களுக்கு எதுவும் சந்தேகம் இருக்கா இங்க இருக்கிறது?
எனக்கு அப்படி ஒன்றும் இல்லை.
இங்க இருக்கிற பாதுகாப்பு உங்களுக்கு திருப்திகரமா இருக்குதா சார்?
இல்லை, திருப்தி இருக்கு. அப்படி ஒன்றும் பெருசாக சந்தேகப்படுற மாதிரி ஒன்றும் இல்லை. நல்லா
ஓகே. வேற எதுவும் கூடுதல் பாதுகாப்பு எதுவும் கேட்க போறீங்களா?
கூடுதல் பாதுகாப்பு கலெக்டர் மேடத்தை இன்னைக்கு ஈவினிங் பார்க்கலாம்னு நினைக்கிறேன். அவங்கள்ட்ட சொன்னால் அவங்க சஜஷன் சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். இதோட போதும் இல்லை இல்லையா, சுப்பீரியர் அவங்க அவங்கள்ட்ட கேட்போம். கேட்டு நம்ம தலைமைக்கு தெரிவுபடுத்துவோம். அவங்க என்ன ஆக்ஷன் எடுக்கிறாங்களோ.